டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உக்ரைனுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு தயார் என அறிவித்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். சமாதானத்திற்காக பாடுபட்ட பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்களுக்கு நன்றி. முப்பது நாள் இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் ஒப்புதல். ரஷ்யாவும் ஒத்துழைக்குமாறு அமெரிக்கா வலியுறுத்தல். காசாவை மீண்டும் மறுகட்டமைப்பு செய்வதற்கான திட்டம். கூட்டு அறிக்கையை வெளியிட்ட நான்கு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள். கனடாவின் புதிய பிரதமராக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் மார்க் கார்னே பதவியேற்பு. கனடா ஒருபோதும் அமெரிக்காவுடன் இணையாது என்று திட்டவட்டம். அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தி எட்டு பில்லியன் டாலர் வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு. அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுக்க திட்டம். கனடா நாட்டிலிருந்து இறக்குமதியாகும் இரும்பு, அலுமினியம் மீது ஐம்பது சதவீத கூடுதல் வரி விதித்து அமெரிக்க அதிபர் உத்தரவு. கிரீன்லாந்து தேர்தலில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி வெற்றி. அமெரிக்க எதிர்ப்பு பிரச்சாரத்தை முன்னிறுத்தியதால் வெற்றி என தகவல். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பதான ட்ரம்பின் பேச்சு நிராகரித்தார் டென்மார்க் வெளியுறவுத்துறை அமைச்சர். சிரியாவில் பாதுகாப்பு படையினருக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே மோதல். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. சுனிதா வில்லியம்ஸை அழைத்து வரச் சென்றது விண்கலம். ஒன்பது மாதங்களுக்கு பின் வரும் பத்தொன்பதாம் தேதி பூமி திரும்புகிறார். பாகிஸ்தான் ரயில் மீது தாக்குதல். இருநூற்று பதினான்கு பேரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றது தீவிரவாத கும்பல். முப்பது ராணுவ வீரர்கள் உயிரிழப்பு என தகவல். ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பையை மூன்றாவது முறையாக வென்றது இந்திய அணி. நியூசிலாந்தை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி. உக்ரைனுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு தயார் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். சமாதானத்திற்காக பாடுபட்ட பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய புட்டின், அமெரிக்காவின் தலையீடால் கொண்டு வரப்பட்டுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ரஷ்யா ஏற்றுக்கொள்வதாகவும் அதே நேரத்தில் எந்தவொரு போர் நிறுத்தமும் நீடித்த அமைதிக்கான அஸ்திவாரமாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவ்விவகாரத்தில் பல்வேறு பிரச்சனைகளில் என்ன நிலைப்பாடு எடுக்கப்பட உள்ளது என்பதை விரிவாக ஆராய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே அமைதியை நிலைநாட்ட முனைப்பு காட்டி வருவதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு பாராட்டுகளையும் புட்டின் தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், பிரதமர் narendramodi மற்றும் பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லூலா டா சில்வா உள்ளிட்ட உலக தலைவர்களின் முயற்சிகளுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதென அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் நடத்திய சந்திப்பை தொடர்ந்து வெள்ளை மாளிகை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முற்றிலுமாக சுற்றி வளைக்கப்பட்ட பின்னர் உக்ரைன் வீரர்களை தாக்க வேண்டாம் என்றும் ட்ரம்ப் ரஷ்யாவை வலியுறுத்தியுள்ளார். உக்ரைன் ரஷ்ய போரை கொடூரமானது என்று குறிப்பிட்ட அவர் போர் விரைவில் முடிவடையக்கூடும் என்றும் கூறினார். உக்ரைனுக்கு ராணுவ உதவி மற்றும் உளவுத்துறை பகிர்வு மீதான இடைநிறுத்தத்தை நீக்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளது. அமெரிக்காவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளின் போது விவாதிக்கப்பட்ட சமீபத்திய போர் நிறுத்த திட்டம் குறித்து அமெரிக்காவிடமிருந்து கூடுதல் விவரங்களுக்கு ரஷ்யா காத்திருக்கும் என்று ரஷ்ய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் இருவரும் ஜெட்டாவில் நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து விரிவான தகவல்களை ரஷ்யாவிடம் தெரிவிக்க உள்ளதாக ரஷ்ய செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்ய அமெரிக்க அதிகாரிகளுடனான சந்திப்புகள் வரும் நாட்களில் நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிட்டார். முப்பது நாள் இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் ஒப்புதல் அளித்துள்ளதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் இடையே போர் உக்கிரமடைந்து வரும் சூழலில் அமைதியை உருவாக்குவது தொடர்பாக சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் அமெரிக்கா உக்ரைன் இடையே உடன்பாடு எட்டப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ தாங்கள் முன்வைத்த போர் நிறுத்த திட்டத்தை உக்ரைன் ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்தார். அதே நேரம் ரஷ்யாவும் இந்த இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும் என அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ கேட்டுக்கொண்டார். இதனிடையே உக்ரைனுக்கு அளித்து வந்த உளவு தகவல் பரிமாற்றம் மற்றும் இராணுவ உதவி நிறுத்தம் ஆகியவற்றை அமெரிக்கா உடனடியாக விலக்கிக் கொண்டுள்ளது. உக்ரைனின் முன்னூற்று முப்பத்தி ஏழு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பத்து ரஷ்ய பிராந்தியங்களில் முன்னூற்று முப்பத்தி ஏழு உக்ரேனிய ட்ரோன்களை வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது மூன்று ஆண்டுகளில் ரஷ்யா மீதான மிகப்பெரிய உக்ரேனிய ட்ரோன் தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவுடனான மூன்றாண்டு கால போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து உக்ரேனிய தூதுக்குழு சவுதி அரேபியாவில் உள்ள அமெரிக்காவின் உயர்மட்ட தூதரை சந்திக்க தயாராக இருந்தபோது இந்த தாக்குதல் நடைபெற்றது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நாட்டின் மேற்கில் உள்ள குர்ஸ்க் பகுதிக்கு திடீர் பயணம் மேற்கொண்டார். உக்ரைன் நாட்டு படைகள் அந்த பகுதியை கைப்பற்றியதற்கு பிறகு அதிபர் புட்டின் மேற்கொள்ளும் முதல் பயணம் இதுவாகும். அந்த பயணத்தின் போது ரஷ்ய படையின் கட்டுப்பாட்டு மையத்தையும் விளாடிமிர் புட்டின் பார்வையிட்டார். ரஷ்ய பொது பணியாளர் பிரிவு தலைவர் வலேரி ஜெராசிமோவிடமிருந்து ஒரு அறிக்கையையும் பெற்றுக்கொண்டார். உக்ரேனிய கட்டுப்பாட்டிலிருந்து மீதமுள்ள பகுதியை விரைவில் மீட்டெடுக்க ரஷ்ய படைகள் தங்கள் முன்னேற்றத்தை தீவிரப்படுத்துமாறு புட்டின் அறிவுறுத்தினார். உக்ரைனால் முன்னெடுக்கப்படும் முப்பது நாள் போர் நிறுத்த திட்டத்தை பரிசீலிக்குமாறு அமெரிக்கா புட்டினை வலியுறுத்தியதை அடுத்து இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. காசாவை மீண்டும் மறுகட்டமைப்பு செய்வதற்கான திட்டத்தை அரபு நாடுகளின் ஆதரவுடன் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகள் ஆதரித்துள்ளன. ஐம்பத்து மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் பாலஸ்தீனியர்களை இடம்பெயராமல் பிரதேசத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது தொடர்பான கூட்டு அறிக்கையை வெளியிட்ட நான்கு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் இது காசாவின் மறுகட்டமைப்புக்கான ஒரு முறையான பாதை என்று வர்ணித்துள்ளனர். இஸ்ரேலியர்கள் மற்றும் பாலஸ்தீனியர்கள் இருவருக்கும் நீண்டகால அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒரு கட்டமைப்பிற்குள் மறுகட்டமைப்பு முயற்சிகளின் அவசியத்தை ஐரோப்பிய அமைச்சர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஐந்து ஆண்டுகளுக்குள் போரில் உருக்குலைந்த கட்டிடங்களின் கழிவுகள், குப்பைகளை அகற்றுதல், கண்ணி வெடிகளை அப்புறப்படுத்துதல் மற்றும் தற்காலிக வீட்டு வசதி உள்ளிட்ட அம்சங்களில் முன்னுரிமை கவனம் செலுத்தி முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவின் புதிய பிரதமராக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் மார்க் கார்னே பதவியேற்றுள்ளார். அந்நாட்டின் இருபத்தி நான்காவது பிரதமராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். கனடாவின் அரச தலைவரான மன்னர் சார்லஸின் தனிப்பட்ட பிரதிநிதியான கவர்னர் ஜெனரல் மேரி சைமன் தலைமையில் ஒட்டாவில் பிரதமரின் பதவியேற்பு விழா நடைபெற்றது. அவருடன் இருபத்தி நான்கு அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். பதவியேற்பு விழாவுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க் கார்னே, கனடா ஒருபோதும் அமெரிக்காவுடன் இணையாது என்று திட்டவட்டமாக கூறினார். மேலும் கனடா ஒரு தனி நாடு என்று தெரிவித்த அவர், அமெரிக்கா மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிடமிருந்து கனடா உரிய மரியாதையை எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். கனடாவின் இறையாண்மைக்கு மதிப்பளித்து நடந்து கொண்டால் ட்ரம்பை சந்திக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் மற்றும் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்திக்க உள்ளதாகவும் கூறினார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியபடி அந்நாட்டின் மாகாணமான கனடா ஒருபோதும் இருக்காது என புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ள மார்க் கார்னே தெரிவித்துள்ளார். ஒட்டாவில் நடைபெற்ற வெற்றி விழாவில் பேசிய பிரதமர், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நியாயமற்ற வரிகளை விதித்து கனடிய குடும்பங்கள், தொழிலாளர்கள், வணிகங்களை நசுக்குகிறார் என்றார். அவரை தாங்கள் வெற்றி பெற விடமாட்டோம் என்ற மார்க், அமெரிக்கர்கள் தங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கும் வரை அவர்களுக்கு எதிரான வரிகள் நீட்டிக்கும் என்றார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு கனடா அமெரிக்காவின் ஐம்பத்து ஓராவது மாகாணம் என்று கூறி வரும் நிலையில் புதிய பிரதமரான கார்னே இப்படி பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. கனடா நாட்டில் இருந்து இறக்குமதியாகும் இரும்பு, அலுமினியம் மீது ஐம்பது சதவீத கூடுதல் வரி விதித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறார். கனடாவின் ஆன்டாரியோ மாகாணம் விநியோகிக்கும் மின்சாரத்திற்கான கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதற்கு பதிலடியாக அமெரிக்கா இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதுவரை இருந்து வந்த இருபத்தைந்து சதவீத வரியை இரட்டிப்பாக்கி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிறப்பித்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வந்தது.
ஆன்டேரியாவின் கட்டண அச்சுறுத்தலுக்குள்ளாகி இருக்கும் பகுதிகளில் தேசிய அவசர நிலையை விரைவில் அறிவிக்கப் போவதாக கூறிய ட்ரம்ப், கனடாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக போர் பதற்றத்தை புதிய உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. இதனிடையே கனடாவின் இரும்பு, அலுமினியத்திற்கு ஐம்பது சதவீதம் என மிக கடுமையான வரியை ட்ரம்ப் அறிவித்தாலும் அவரது மிரட்டலுக்கு அடிபணிய போவதில்லை என்று ஆன்டாரியோ மாகாண முதலமைச்சர் டக் ஃபோர்ட் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தி எட்டு பில்லியன் டாலர் வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்துள்ளது. அடுத்த மாதம் முதல் இருபத்தி ஆறு பில்லியன் யூரோ மதிப்புடைய அமெரிக்க பொருட்களுக்கு எதிர் வரிகளை விதிக்கும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த முடிவு எஃகு மற்றும் அலுமினியம் மீதான அமெரிக்க வரிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக உலகளாவிய வர்த்தக போரை தீவிரப்படுத்தியுள்ளது. அமெரிக்கா இருபத்தி எட்டு பில்லியன் டாலர் மதிப்புடைய வரிகளை விதித்து வருவதால் இருபத்தி ஆறு பில்லியன் யூரோக்கள் மதிப்புடைய எதிர் நடவடிக்கைகளுடன் பதிலளிப்பதாக ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான்டெர் லேயன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐரோப்பிய ஒன்றியம் அதன் நுகர்வோர் மற்றும் வணிகத்தை பாதுகாக்க செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஈராக் பாதுகாப்பு படையினர் நடத்திய அதிரடி தாக்குதலில் I S பயங்கரவாத அமைப்பின் முக்கிய தளபதி உயிரிழந்தார். சிரியா, சோமாலியா உள்ளிட்ட நாடுகளில் பயங்கரவாத அமைப்பினரை குறிவைத்து அமெரிக்க படையினர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஈராக்கில் செயல்பட்டு வரும் I S பயங்கரவாத அமைப்பினரை குறிவைத்து அமெரிக்கா உதவியுடன் ஈராக் பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தினர். இதில் I S அமைப்பின் முக்கிய தளபதி அப்துல் மஹி மசூலா அல் ரிபாய் கொல்லப்பட்டார். இந்த தகவலை ஈராக் பிரதமர் முகமது ஷியா அல் ஜுடானி உறுதிப்படுத்தியுள்ளார். உலகளவில் தேடப்படும் பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட இவர் I S அமைப்பின் ஈராக் மற்றும் சிரிய பிரிவின் தலைவராக செயல்பட்டு வந்தார். கிரீன்லாந்தை அமெரிக்கா தன்னுடன் இணைத்துக் கொள்ளும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த கூட்டணி எனப்படும் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே உடனான சந்திப்பின் போது செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், சர்வதேச பாதுகாப்பிற்காக அமெரிக்காவிற்கு கிரீன்லாந்து தேவை என்று கூறியதோடு இந்த விஷயத்தில் எதிர்கால விவாதங்கள் நடைபெறும் என்றும் தெரிவித்தார். ஆர்க்டிக் பகுதியில் சீனா மற்றும் ரஷ்யாவின் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொண்டாலும் கிரீன்லாந்தை கையகப்படுத்த ட்ரம்ப் மேற்கொள்ளும் முயற்சிகள் தொடர்பான எந்த ஒரு விவாதத்தில் இருந்தும் நேட்டோ பங்கு கொள்ளாது என மார்க் ரூட்டே தெரிவித்தார். கடந்த பத்தாம் தேதி ட்ரம்ப் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பதை பற்றி தனது சமூக தள பதிவில் கருத்தை வெளியிட்டிருந்தார். அதில் அமெரிக்கா தனது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் கிரீன்லாந்தின் உரிமையை ஆதரிப்பதாகவும் அவர்கள் விரும்பினால் அமெரிக்காவுடன் இணையலாம் என்றும் பதிவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்க உள்ளதாக ட்ரம்ப் கூறி வரும் நிலையில் அங்கு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அமெரிக்க எதிர்ப்பு கட்சியான ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றுள்ளது. வடதுருவத்தில் உள்ள உலகின் மிகப்பெரிய தன்னாட்சி தீவு பிராந்தியமாக கிரீன்லாந்து உள்ளது. ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் மட்டும் வசிக்கும் இதன் எண்பது சதவீத நிலப்பகுதி பனி சூழ்ந்து வாழ தகுதியற்றதாக உள்ளது. டென்மார்க் கட்டுப்பாட்டுக்குள் சுமார் முன்னூறு ஆண்டுகளாக இருந்து வந்த இந்த தீவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு அந்நாட்டின் ஒரு பகுதியாக அங்கீகாரம் பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கைகள் தவிர்த்து பிற கொள்கைகளை கவனித்துக் கொள்ள தன்னாட்சி சுதந்திரம் அளிக்கப்பட்டது. அன்று முதல் கிரீன்லாந்தில் தனியாக பொது தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கிரீன்லாந்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிவு அறிவிக்கப்பட்டது. அதில் அந்த நாட்டின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளை கொண்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஐம்பத்து ஒன்று புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றது. ஆளுங்கட்சி கூட்டணி முப்பத்து ஆறு புள்ளி ஒன்று சதவீத வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தது. கிரீன்லாந்து அமெரிக்காவுடன் இணையும் என்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று டென்மார்க் வெளியுறவு அமைச்சர் லாஸ் லோகே ராஸ்முசன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றவுடன் கிரீன்லாந்து அமெரிக்காவுடன் இணைக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய ராஸ்முசென், டென்மார்க்கின் தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்து அமெரிக்காவுடன் இணையும் என்ற ஊகம் தவறானது என்று கூறினார். கிரீன்லாந்து நீண்ட காலத்திற்கு டேனிஷ் காமன்வெல்த்தின் ஒரு பகுதியாக இருக்கும் என்று தான் நம்புவதாகவும் இந்த காமன்வெல்த் புதுப்பிக்கப்பட்டு நவீனமயமாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். கிரீன்லாந்து மக்கள் டென்மார்க்குடனான உறவுகளை கைவிட விரும்புகிறார்கள் என்ற கருத்தையும் அவர் நிராகரித்தார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸை அழைத்து வர விண்கலம் புறப்பட்டுச் சென்றது. ஒன்பது மாதங்களுக்கு பின் வரும் பத்தொன்பதாம் தேதி சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புகிறார்.
விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்ற பிறகு விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக ஒன்பது மாதங்கள் அங்கேயே சிக்கி தவித்து வருகின்றனர். இதையடுத்து அவர்களை பூமிக்கு கொண்டு வரும் பணிகளில் நாசா தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஃபால்கன் ஒன்பது ராக்கெட் மூலம் நான்கு விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புறப்பட்டனர். அங்கு சென்று இரு விண்வெளி வீரர்களையும் பூமிக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட உள்ளனர். இதனால் சுனிதா வில்லியம்ஸ் விரைவில் பூமிக்கு பத்திரமாக திரும்புவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்தின் மூலம் பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று நாசா தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் பூமி திரும்புவதில் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டது. புளோரிடாவிலிருந்து டிராகன் விண்கலத்துடன் சீறிப்பாய தயாராக இருந்த ஃபால்கன் ஒன்பது ராக்கெட்டில் கடைசி நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டென் மிஷன் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது.
இலங்கையில் அவசர மருத்துவ தேவைக்காக இதய சிகிச்சை அளிக்க உதவும் ஐம்பதாயிரம் மருத்துவ ஊசிகளை இந்தியா வழங்கியுள்ளது.
அண்டை நாடான இலங்கைக்கு மருத்துவம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா தொடர் உதவிகளை வழங்கி வருகிறது. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் தடுப்பூசிகள் மற்றும் மருந்து பொருட்கள் இலங்கைக்கு வழங்கப்பட்டன. இந்த நிலையில் அவசர தேவைக்காக இலங்கையின் கோரிக்கையை ஏற்று இந்தியா இந்த உதவியை வழங்கியுள்ளது.
ஈரான் மீதான தடைகளை முடிவுக்கு கொண்டு வந்து அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க அமெரிக்காவிற்கு சீனா, ரஷ்யா அழைப்பு விடுத்துள்ளன.
ஈரான் மீதான அணுசக்தி தடைகளை நீக்குவது குறித்து சீன துணை வெளியுறவு அமைச்சர் மா சவோக்சு, ரஷ்யாவின் துணை வெளியுறவு அமைச்சர் ரியாப்கோ செர்ஜி அலெக்சிவிச் மற்றும் ஈரானின் துணை வெளியுறவு அமைச்சர் காசம் கரிபதி ஆகியோர் சீன தலைநகர் பெய்ஜிங்கில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதில் ஈரான் மீது அமெரிக்கா விதித்துள்ள சட்டவிரோத மற்றும் ஒருதலைபட்சமான தடைகளை நீக்குவது குறித்து விவாதிக்கப்பட்டது. அரசியல் மற்றும் தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தை மூலமாக மட்டுமே இந்த பிரச்சினையை தீர்க்க முடியும் என்று மூன்று நாடுகளும் வலியுறுத்தியுள்ளன. அணுசக்தி குறித்த பேச்சுவார்த்தையை தொடங்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானின் உச்ச தலைவர் அலி காமேனிக்கு கடிதம் எழுதியதைத் தொடர்ந்து இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
சிரியாவில் நடைபெற்று வரும் உள்நாட்டுப் போரில் இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சிரியாவில் முன்னாள் அதிபர் அல் அசாத் ஆதரவு படையினருக்கும் அங்கு ஆட்சியை புதிதாக கைப்பற்றியிருக்கும் அரசின் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே கடந்த சில நாட்களாக உச்சக்கட்ட மோதல் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் இந்த மோதலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து தகவல்களை வெளியிட்டுள்ள இங்கிலாந்தைச் சேர்ந்த மனித உரிமை அமைப்பு, மோதலில் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து பொதுமக்களும் அரசு படையை சேர்ந்த நூற்றி இருபத்தி ஐந்து பேரும் இதர அமைப்புகளை சேர்ந்த நூற்றி நாற்பத்தி எட்டு பேரும் உயிரிழந்திருப்பதாக தெரிவித்துள்ளது. தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த மோதல் காரணமாக மின்சாரம், தண்ணீர் உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது.
ஆஸ்திரேலியா, ஐக்கிய அரபு அமீரகம், சுவிட்சர்லாந்து மற்றும் நார்வே போன்ற முக்கிய வளர்ந்த நாடுகளுக்கான சராசரி பயன்பாட்டு வரிகளை இந்தியா கணிசமாக குறைத்துள்ளது.
ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இங்கிலாந்து பிற நாடுகளுடன் இதேபோன்ற பேச்சுவார்த்தைகள் தற்போது நடந்து வருகிறது. இந்த ஆண்டு பிப்ரவரியில் இந்தியாவும் அமெரிக்காவும் நடப்பாண்டில் பரஸ்பர நன்மை பயக்கும் பல துறை இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தின் முதல் தவணை பேச்சுவார்த்தை நடத்த ஒப்புக்கொண்டன. பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக மூத்த பிரதிநிதிகளை நியமிக்க பிரதமர் நரேந்திர மோடியும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பும் ஒப்புக்கொண்டனர். அதன்படி வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் தலைமையிலான இந்திய குழு வாஷிங்டனுக்கு சென்று அமெரிக்க வர்த்தக செயலாளர், அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி மற்றும் அவர்களது குழுக்களை சந்தித்தது. பிரதமர் மோடியின் வாஷிங்டன் பயணத்தின் போது முன்னிலைப்படுத்தப்பட்ட வரிகள் மற்றும் வர்த்தகத்தின் பிற அம்சங்கள் குறித்த விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
பாகிஸ்தானில் தீவிரவாதிகள் கடத்திய ரயில் பயணிகளில் முன்னூறு பேரை ராணுவத்தினர் பத்திரமாக மீட்டனர்.
பலுசிஸ்தான் மாகாணம் குவெட்டா நகரில் இருந்து பெஷாவர் நகரிற்கு நூறு ராணுவ வீரர்கள் உட்பட ஐநூறு பேருடன் சென்று கொண்டிருந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் என்ற ரயிலை பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் என்ற தீவிரவாத கும்பல் திடீரென கடத்தியது. ரயில் மீது தாக்குதல் நடத்தி முன்னூறு ராணுவ வீரர்களை சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகள் பயணிகளில் இருநூற்றி பதினான்கு பேரை மட்டும் சிறைப்பிடித்து அழைத்து சென்றனர். தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு விரைந்து சென்ற பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இருதரப்பிலும் விடிய விடிய நீடித்த துப்பாக்கிச் சண்டையில் தீவிரவாதிகள் தரப்பில் இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர். இதுவரை முன்னூறு பேர் மீட்கப்பட்டதாகவும், எனினும் தீவிரவாதிகள் சுட்டதில் இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதாகவும், பாதுகாப்பு படை நடத்திய தாக்குதலில் முப்பது தீவிரவாதிகள் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இயற்கை வளமிக்க பலுசிஸ்தானை தனி நாடாக அங்கீகரித்து விடுதலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வரும் தீவிரவாதிகள் அவ்வப்போது இதுபோன்ற தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். கடந்த நவம்பர் மாதம் குவெட்டா ரயில் நிலையத்தில் நிகழ்ந்த மனித வெடிகுண்டு தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் பலியாகியிருந்தனர். அறுபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்திருந்தனர்.
ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் தாக்குதலில் தொடர்பு இருப்பதாக பாகிஸ்தான் கூறியுள்ளதற்கு இந்தியா மறுப்பு தெரிவித்துள்ளது.
பயங்கரவாதத்தின் மையப்புள்ளியாக பாகிஸ்தான் திகழ்வதாகவும் இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் பாகிஸ்தானின் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கடுமையாக நிராகரிப்பதாக கூறினார். உலகளாவிய பயங்கரவாதத்தின் மையம் எங்கே இருக்கிறது என்பது முழு உலகிற்கும் தெரியும் என்ற ஜெய்ஸ்வால், பாகிஸ்தான் அதன் சொந்த உள்நாட்டு பிரச்சினைகள் மற்றும் தோல்விகளுக்கான பழியை மற்றவர்கள் மீது சுமத்துவதாக தெரிவித்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் ஷஃப்கத் அலிகான் பாகிஸ்தானில் இந்தியா பயங்கரவாதத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டினார். ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் மீதான தாக்குதலில் இந்தியாவிற்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
பங்களாதேஷில் உள்ள அகதிகள் முகாமில் குழந்தைகள் இடையேயான ஊட்டச்சத்து குறைபாடு மோசமான நிலையை எட்டியிருப்பதாக யுனிசெஃப் கவலை தெரிவித்துள்ளது.
பங்களாதேஷில் உள்ள யுனிசெஃப் பிரதிநிதி ராணா பிளவர்ஸ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், உலகின் மிகப்பெரிய அகதிகள் முகாமான பங்களாதேஷின் காக்ஸ் பஜாரில் உள்ள முகாமில் போதிய உணவின்றி ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் ஊட்டச்சத்து குறைபாடு இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளது எனவும், இதனால் லட்சக்கணக்கான குழந்தைகள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொடர்ந்து பெய்த பருவமழை, மோசமான சுகாதாரம், கடுமையான நோய் பரவல் ஆகியவையே இந்த மோசமான நிலைக்கு காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பங்களாதேஷில் ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடி காரணமாக உணவுப் பொருட்களுக்கான நிதி வெகுவாக குறைக்கப்பட வாய்ப்பிருப்பதால் பாதிக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை மேலும் உயரும் என்று உலக உணவு அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உலக அளவில் கடல் நீர் மட்டம் எதிர்பார்த்ததை விட வேகமாக உயர்ந்து வருவதாக நாசா அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது.
கடந்த மூன்று ஆண்டுகளில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஒன்பது சென்டிமீட்டர் அளவிற்கு ஆண்டுதோறும் கடல் நீர் மட்டம் உயர்ந்து வருவதாக நாசா தெரிவித்துள்ளது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மூன்று சென்டிமீட்டர் மட்டுமே உயரும் என்று கணிக்கப்பட்டிருந்தது. கடல் நீரின் வெப்பமயமாதல் மூலம் பனிப்பாறைகள் உருகுவதால் கடல் நீர் மட்டம் உயர்ந்துள்ளதாக நாசா கூறியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மிக வெப்பமான ஆண்டாக இருந்ததாகவும் பெரும் கடல்களில் வெப்பநிலை கடந்த மூன்று தசாப்தங்களில் இல்லாத வகையில் மிக உயர்ந்த அளவை எட்டியுள்ளன என்றும் நாசா கூறியுள்ளது.
உலக பாரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து போட்டியில் இந்தியா நாற்பத்தி ஐந்து தங்கம், நாற்பது வெள்ளி மற்றும் நாற்பத்தி ஒன்பது வெண்கலம் உட்பட மொத்தம் நூற்று முப்பத்தி நான்கு பதக்கங்களோடு பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது.
மாற்றுத்திறனாளி வீரர்கள் பங்கேற்கும் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியின் முன்னோட்டமாக உலக பாரா கிராண்ட் பிரீ தடகள போட்டிகள் தில்லியில் நடைபெற்றது. உலக பாரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் இந்தியா நாற்பத்தி ஐந்து தங்கம், நாற்பது வெள்ளி மற்றும் நாற்பத்தி ஒன்பது வெண்கலம் உட்பட மொத்தம் நூற்று முப்பத்து நான்கு பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. ஆண்களுக்கான ஷாட்புட் எஃப் பதினொன்று முதல் எஃப் இருபது வரையிலான பிரிவில் அனைத்து பதக்கங்களையும் இந்திய வீரர்கள் வென்றனர். இதில் சாகர் பதினொன்று புள்ளி நான்கு ஏழு மீட்டர் தூரம் எறிந்து தங்கத்தையும், அதைத் தொடர்ந்து ஜன்கா சிங் ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்று மீட்டர் எறிந்து வெள்ளியையும், பாலாஜி ராஜேந்திரன் ஒன்பது புள்ளி எட்டு ஒன்பது மீட்டர் தூரம் எறிந்து வெண்கலத்தையும் வென்றனர். ஆண்களுக்கான இருநூறு மீட்டர் டி தேர்ட்டி ஃபைவ் பிரிவு போட்டியில் நியூட்ரல் பாராலிம்பிக் தடகள வீரரான டிமிட்ரி சஃப்ரோனோ இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் வினாடிகளில் கடந்து தங்கம் வென்றார். இந்தியாவின் வினய் வெள்ளி பதக்கத்தையும் அபிஷேக் பாபா சாஹிப் ஜாதவ் வெண்கல பதக்கத்தையும் வென்றனர். பெண்களுக்கான இருநூறு மீட்டர் போட்டியில் ஆஸ்திரேலியாவின் ரியானான் கிளார்க் தங்கப் பதக்கத்தையும் நியூட்ரல் பாரா தடகள பிரிவைச் சேர்ந்த மார்கரிட்டா கோன்சரோவா வெள்ளி பதக்கத்தையும் வென்றனர். இந்தியாவின் பிரீத்தி பால் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் வினாடிகளில் ஓடி வெண்கல பதக்கத்தை வென்றார்.
சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றி மூலம் மூன்றாவது முறையாக மினி உலகக்கோப்பையை வென்றுள்ளது இந்திய அணி.
கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஆவலையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்திய சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் இறுதிப் போட்டித் தொடரின் இறுதி ஆட்டம் துபாயில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து களமிறங்கியது. ஐம்பது ஓவர் முடிவில் நியூசிலாந்து அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தி ஒரு ரன் எடுத்தது. இதையடுத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்கள் அதிரடியாக ரன்களை குவித்தனர். கேப்டன் ரோஹித் சர்மா அபாரமாக விளையாடி எழுபத்தி ஆறு ரன்களை எடுத்தார். ஸ்ரேயாஸ் ஐயர் நாற்பத்தி எட்டு ரன்கள் அடித்தார். நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரில் இந்திய அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தி நான்கு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வீழ்த்திய இந்திய அணி கோப்பையை கைப்பற்றி சாதனை படைத்தது.
இந்த வெற்றியின் மூலம் மூன்றாவது முறையாக இந்திய அணி ஐசிசி சாம்பியன் கோப்பையை வென்றுள்ளது. இந்திய வெற்றியை தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இந்திய அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் சாம்பியன்ஸ் டிராபியை மூன்று முறை வென்ற ஒரே அணியாக இந்தியா மாறியதாக குறிப்பிட்டுள்ளார். அணி நிர்வாகம், வீரர்கள் உள்ளிட்ட அனைவரும் பாராட்டுக்கு தகுதியானவர்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உலகளவில் புற்றுநோய் பாதிப்பு குறித்த முக்கியமான தகவல்களை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் வெளியிட்டிருக்கிறது. இது குறித்தும் இந்தியாவில் பெண்களுக்கு அதிகரித்து வரும் புற்றுநோய் பாதிப்பு பற்றியும் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். ஐசிஎம்ஆர் வெளியிட்ட அறிக்கை. ஐசிஎம்ஆர் வெளியிட்ட அறிக்கையில் புற்றுநோய் அதிகமுள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. சீனா மற்றும் அமெரிக்கா முதல் இரண்டு இடங்களில் உள்ளன. மேலும் இந்தியாவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஐந்து பேரில் மூன்று பேர் உயிரிழக்கின்றனர். மேலும் பெண்களே பெரும்பான்மையாக இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. லான்சென்டின் செய்தி. தி லான்சென்ட் இதழில் வெளியான இந்த ஆய்வின்படி இந்தியாவுல புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மூன்று பேர்ல ஒருவர் உயிரிழக்கிறார். இது சுமார் அறுபத்தி ஐந்து சதவீதம் இறப்பு விகிதத்தை குறிக்கிறது. குளோபோகேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ தரவுகளின்படி இந்தியாவுல ஒரு கோடியே நான்கு லட்சத்து பதிமூன்றாயிரத்து முன்னூற்று பதினாறு புதிய புற்றுநோய் நோயாளிகள் கண்டறியப்பட்டு ஒன்பது லட்சத்து பதினாறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஏழு பேர் உயிரிழக்கிறாங்க. புற்றுநோய் பாதிப்புல எதிர்கால சிக்கல் என்ன? புற்றுநோயால் உயிரிழப்பு அதிகமாகும் நாடுகளில் சீனாவிற்கு அடுத்தபடியாக இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ளது. முக்கியமா இந்தியாவில் ஏற்படும் புற்றுநோய்கள் மற்றும் உயிரிழப்புகளில் எழுபது சதவீதம் நடுத்தர வயதினரும் முதியவர்களுமான மக்களிடையே காணப்படுகிறது. தற்போதைய இளம் தலைமுறை முதிய பருவத்திற்கு செல்லும் போது இந்தியா இன்னும் அதிகமாக புற்றுநோய் சிக்கல்களை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா ஆய்வுல தெரிய வந்திருக்கு. சரி, மருத்துவர்கள் இதை பத்தி கூறுவது என்ன? ஏன் பெண்களுக்கு தற்போது புற்றுநோய் அதிகம் ஏற்படுகிறது? பெண்களுக்கு ஏற்படும் புற்றுநோயின் காரணம் குறித்தும் விளக்குகிறார் மருத்துவர்.
குறிப்பாக இப்போ புற்றுநோய் அதிகரிக்க காரணம் நம்மளுடைய வாழ்வியல் முறை தான். வாழ்வியல் மாற்றம் நிறைய ஏற்பட்டு ஏற்பட்டு விட்டது. ஆனால் நம்ம இயற்கையை சார்ந்து வாழாமல் இயற்கையை எதிர்த்து வாழறதுனால தான் இப்போ வந்து புற்றுநோய் அதிகமாக காணப்படுது. பெண்களுக்கு குறிப்பாக வந்து மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய்ப்பகுதி புற்றுநோய் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த டாப் டென்னு சொல்லும்போது முதல்ல வர்றது மார்பக புற்றுநோய், இரண்டாவது வர்றது வந்து கர்ப்பப்பை வாய்ப்பகுதி புற்றுநோய், அதுக்கு அடுத்த பிறகு தான் தலை பகுதி, கழுத்து பகுதி அந்த மாதிரிலாம் புற்றுநோய் வருது. அதனால் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. சொல்லப்போனால் மார்பக புற்றுநோய் வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். பெண்களுக்கு விழிப்புணர்வு இருந்தாலே மார்பக புற்றுநோய் முற்றிலுமாக நாம் குறைத்து விடலாம். குறிப்பாக பெண்கள் வந்து தன்னுடைய மார்பகை சுப சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இருபது வயதுக்கு மேல் அவர்கள் மாதம் ஒரு முறை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மருத்துவரை அணுகி அவருடைய மார்பகத்தை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அங்கே ஏதாவது கட்டி தென்படுகிறதா, ஏதாவது மாற்றம் இருக்கிறதா, ஏதாவது அதிலிருந்து நீர் வருக வடிகிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது தான் மாமோகிராம். மேமோகிராம் என்பது ஒரு எக்ஸ்ரே கருவியால் மார்பகத்தை அளவிடுதல். ஆனால் அது வந்து நாற்பது வயதுக்கு மேல்தான் அதை குறிப்பாக நாம் அறிவுறுத்த வேண்டும்.
இத்துடன் நிறைவடைகிறது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.